வணக்கம் மக்களே. ஓபிஎஸ்க்கு டிமிக்கி மன்னிப்பு கடிதத்துடன் மீண்டும் எடப்பாடி அணியில் இணையும் வைத்தியலிங்கம். உண்மை என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஓ பன்னீர்செல்வம் அணியோட முக்கிய தலைவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் அவர்கள் தான் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியில் இணைய இருப்பதாக தகவல்கள் வெளியாகின. முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை என்று திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளார். சமீப காலமாக ஓபிஎஸ் ஆதரவாளர்களான பெங்களூர் புகழேந்தி, மனோஜ் பாண்டியன், வெல்லமண்டி நடராஜன் உள்ளிட்ட சில பேர் திமுகவில் இணைந்த நிலையில வைத்தியலிங்கமும் அதிமுக அல்லது திமுகவில் இணையப் போவதாக அரசியல் வட்டாரங்களில் செய்திகள் பரவி வந்தன. இந்த சூழலில்தான் உண்மையின் உரைக்கல் என்று சொல்லிக்கொள்ளும் ஒரு தனியார் நாளிதழ் மீண்டும் அதிமுகவில் இணைய பேச்சு, வைத்தியலிங்கத்துக்கு பழனிசாமி பச்சை கொடி என்ற தலைப்பில் வெளியிட்ட செய்திகள் மிகுந்த வருத்தம் அளிப்பதாக வைத்தியலிங்கம் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் நான் திமுகவில் பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் பின்னர் அதிமுகவில் சேர விரும்புவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக என்னிடம் இருந்து மன்னிப்பு கடிதம் பெற்று அதிமுகவில் சேர்க்கும் பொறுப்பை எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டதாகவும் வெளியான செய்தியில் எல்லளவும் உண்மை இல்லை என்றும், எனது அரசியல் நோக்கம் நடிகர் எம்ஜிஆர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டு ஜெயலலிதா அவர்களால் கட்டி காக்கப்பட்ட அதிமுகவை மீட்டெடுத்து மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர வைப்பதுதான் என்றும் கூறியுள்ளார். மேலும் சில நாட்களுக்கு முன் தனக்கு மூளையில் அடைப்பு ஏற்பட்டு பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் நலம் பெற்ற பிறகு அதிமுகவில் இணைவேன் என்றும் வெளியான செய்தியையும் வைத்தியலிங்கம் மறுத்துள்ளார். அந்த செய்தி முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. நான் எந்த மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்படவில்லை என்பதையும் பூரண நலத்துடன் இருக்கிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதுபோன்ற உண்மைக்கு புறம்பான விஷத்தனமான செய்திகளை வருங்காலங்களில் வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஓ பன்னீர்செல்வம் அணியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் தான் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியில் இணைய இருப்பதாக வெளியான தகவல்கள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை என்று திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தகவல்தான் ஓபிஎஸ்க்கு டிமிக்கி மன்னிப்பு கடிதத்துடன் மீண்டும் எடப்பாடி அணியில் இணையும் வைத்தியலிங்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.